பஹல்காம் குற்றவாளிகள் இன்னும் நீதியின் முன் நிறுத்தப்படவில்லை. பிரதமர் மோடி நாளை காஷ்மீர் செல்லும் நிலையில் காங்கிரஸ் கட்சி விமர்சனம். நெகிழி குப்பைகளை ஒழிக்கவும், எரிஉலை திட்டங்களை தடுக்கவும் உலக சுற்றுச்சூழல் நாளில் உறுதியேற்போம். anbumani ramadoss வேண்டுகோள். தமிழ்நாட்டில் ஊழல் அதிகரித்து வருவதால் அடுத்த ஆண்டு ஆட்சி மாற்றம் நடப்பது உறுதி. தமிழிசை சவுந்தரராஜன் திட்டவட்டம். உலக சுற்றுச்சூழல் நாளையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஒரு கிராமம் ஒரு அரசமரம் நடும் திட்டம் தொடக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் மழையூர் அருகே தனியார் பேருந்து மீது சரக்குந்து மோதியதில் 2 பள்ளி மாணவர்கள் உட்பட 13 பேர் காயம். உடுமலைப்பேட்டை அருகே உள்ள அமராவதி சர்க்கரை ஆலையை திறக்கக் கோரி குடும்பத்தினருடன் விவசாயிகள் போராட்டம். தொடர் முகூர்த்த நாளையொட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சந்தையில் பூக்கள் விலை உயர்வு. ஒரு கிலோ மல்லிகை 800 ரூபாய்க்கு விற்பனை. திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட நவீன ஆடு இறைச்சி கூடத்தின் மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விழுந்ததால் வணிகர்கள் அச்சம். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் கெட்டுப்போன கோழிக்கறி சாப்பிட்ட மாணவன் உயிரிழந்ததாக புகார். காவல்துறை விசாரணை. பட தயாரிப்பு விவகாரம். லைக்கா நிறுவனத்திற்கு நடிகர் விஷால் 21.29 கோடி ரூபாயை வட்டியுடன் செலுத்த உயர்நீதிமன்றம் ஆணை.